Hi friends, இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான அரசாங்க தகவல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் புதுசாக ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அரசு நலத்திட்டங்கள், சேவைகள்லாம் பொதுமக்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் சென்றடைகிறதா என்பதை அறிவதற்காக உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அமல்படுத்தியிருக்காங்க. அதாவது எல்லா கிராமங்களையும் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள்லாம் ஒரு நாள் முழுவதும் தங்கி பொதுமக்களுடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்வாங்க. இது வந்து எல்லா மாவட்டங்களையும் மாதந்தோறும் நான்காவது சனிக்கிழமை வந்து முகாம் அமைக்கப்பட்டு ஒரு நாள் முழுவதும் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள்லாம் தங்கி பொதுமக்களுடைய குறைகளை கேட்டு அறிய வேண்டும். காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரைக்கும் இந்த முகாம் நடைபெறும்னு சொல்றாங்க. இந்த முகாமை முழுசா பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு பொதுமக்களுக்கு தமிழக அரசு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்த தகவல் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாசம் மாசம் ரெண்டு கிலோ மதிப்புள்ள கேழ்வரகு வழங்குவதற்கு தமிழக அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக தருமபுரி, நீலகிரி ஆகிய பகுதிகளில் அமல்படுத்தினாங்க. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மேலும் பல மாவட்டங்களிலும் திட்டம் வந்து அமல்படுத்த தமிழக அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதனால ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கூடுதலாக ரெண்டு கிலோ கேழ்வரகு இலவசமாக கிடைக்கும். அடுத்த தகவல், சிலிண்டர் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்திருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள்லாம் மாற்றி அமைப்பாங்க. அதன்படி வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் வர்த்தக சிலிண்டருடைய விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய் ஐம்பது காசு உயர்த்திருக்காங்க. நேற்று வரைக்கும் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசாக இருந்த கேஸ் சிலிண்டர் விலை வந்து இன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் விலை உயர்த்திருக்காங்க. வீட்டு உபயோக சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய் வந்து விற்பனை செய்கிறாங்க. அடுத்த அப்டேட் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி விலையெல்லாம் வந்து தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து டெல்டா மாவட்டங்களில் கனமழையினால பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்ட பயிர்கள்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சேதமடைஞ்சிருக்கு. இதனால வந்து ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் நெல் விளைச்சல் வந்து குறைந்திருக்கான். ஸோ இதை எதிரொலியாக பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய அரிசி வரத்து குறைந்திருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் அரிசி விலை வந்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் வந்து உயர்த்திருக்காங்க. இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இதெல்லாம் மக்களும் அட அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அரிசியின் தரத்தை பொறுத்து அனைத்து மூட்டைகளும் நூறு ரூபாயிலிருந்து இரநூறுபா வரைக்கும் உயர்த்திருக்காங்க. ஸோ இது ப்ரைஸ் வந்து எப்போ குறையும்னா, எப்போ வரத்து அதிகரிக்குதோ அப்போ தான் குறையும். டிமாண்ட்ஸ் வந்து எப்போ வந்து கிரியேட் ஆகாமல் இருக்கோ அப்போ தான் வந்து ப்ரைஸும் குறையும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை விஷயமா ஒரு புதிய அப்டேட் வந்து வெளிவந்திருக்கு. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் வந்து தற்போது பயனடைந்து வராங்க. மேலும் வந்து மேல்முறையீடு பண்ண பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து உரிமை தொகை வழங்கப்பட இருக்கு.
அதே மாதிரி மறுவாழ்வு முகாமில் உள்ள பெண்களுக்கும் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூற்றி அஞ்சு மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்த பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்ப பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து வழங்கப்பட இருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா, இந்த கட்டுமான பொருட்கள் விலையெல்லாம் வந்து உயர்த்த போகிறாங்க. ஸோ இது வந்து பிப்ரவரி ஒன்று இன்னிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஜல்லி, வெட்மிக்ஸ் யூனிட் மற்றும் எம்சாண்ட் ஆகிய கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு பார்த்தீங்கன்னா இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கான். அதன்படி வந்து ஜல்லி மற்றும் இந்த வெட்மிக்ஸ் யூனிட் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் மற்றும் பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆயிரம் ரூபாய் போக்குவரத்து கட்டணமாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து எம்சாண்ட் பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாயா, அது மட்டும் இல்லாமல் இந்த போக்குவரத்து கட்டணம் ஆயிரம் ரூபாய்ன்ட்டு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அனைத்து கனிம பொருட்களுக்கும் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டியும் விதிக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா, டாஸ்மாக் கடைகளை பார்த்தீங்கன்னா மதுபானங்களோட ரேட்லாம் வந்து இன்னிலிருந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்திருக்காங்க. டாஸ்மாக் கடைகளை வந்து நூற்றி எண்பது மில்லி லிட்டர் கொண்ட இந்த சாதாரண மற்றும் நடுத்தர மதுபானங்களோட ரேட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு கொண்ட இந்த உயர்தர மதுபானங்கள் ரேட்லாம் வந்து இருபது ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இது மாதிரி வந்து குவார்டரு, ஃபுல்லு, ஆஃப்ன்ட்டு பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை உயர்த்திருக்காங்க. பீர் பாட்டிலுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபாய் வந்து விலை உயர்த்திருக்காங்க. இந்த விலை உயர்வுலாம் இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. டாஸ்மார்க் போகிறவங்க பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மதுபானங்களை வாங்க முடியும், பார்த்துக்கோங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த பேடிஎம் பேங்கிங் சர்வீஸுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தடை போட்டிருக்காங்க. So Reserve Bank of India இப்போ ரீசெண்டாக வந்து ஆடிட்டிங் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயத்துக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணாததுனால ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேடிஎம் உடைய பேங்கிங் சர்வீஸ்க்கு மட்டும் தடை போட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த பேடிஎம்ல இந்த வேலெட்டுகள், ஃபாஸ்டேகு, அந்த போக்குவரத்து அட்டை, அப்புறம் ப்ரீபெய்டு வசதிகள் இது போன்றவையெல்லாம் பேடிஎம்க்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் பேடிஎம் யூஸ் பண்ணி யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த தடையானது வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருவதா Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, பேடிஎம் யூஸ் பண்ணுறவங்களாம் உஷாராக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்கோடைய imps சர்வீஸில் வந்து முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ imps யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா இனிமேல் ஈஸியாக பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி imps யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ அதுக்கு வந்து பெனிஃபிஷரியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணும். Bank account number, I F S C code, bank name எல்லாமே என்டர் பண்ணி அதுக்காக பேங்க் அப்ரூவ் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்கணும். ஸோ ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. இனி பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் பேங்க் நேம், கஸ்டமருடைய மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஐஎம்பிஎஸ்ல வந்து பெனிஃபிஷரி ஆட் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு வந்து கஸ்டமருடைய மொபைல் நம்பர், பேங்க் நேம் அது ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து imps மூலமாக ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஸோ இது வந்து இன்னிலிருந்து National Payment Corporation of India அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.